அப்கமிங்கில் டாப் சீரியல் ஒன்று முடிய போகிறதாகவும் அதற்கு பதிலாக ஒரு சீரியல் ஒன்று வரப்போகிறதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்த சீரியல் முடிய போகுது, அதுக்கு பதிலாக எந்த சீரியல் வரப்போகுது வாங்க முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் மார்ச் 2023ஆம் ஆண்டு முதல் மதியம் 2:30 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தானே பொன்னி. இந்த சீரியலில் பொன்னி கதாபாத்திரத்தில் நடிகை வைஷ்ணவி சுந்தர் அவர்களும் சபரி கதாபாத்திரத்தில் சூப்பர் ஹிட் கண்ணன் அவர்களும் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக தான் போயிட்டு இருக்குது. நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியலில் பொன்னி சீரியல் தான் டிஆர்பியில் நம்பர் 1 இடத்துல இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொன்னி சீரியலில் பொன்னி ஃபேமிலி மிடில் கிளாஸ் ஃபேமிலியாகவும் சபரி ஃபேமிலி பெரிய பணக்கார குடும்பமாக தான் காமிக்கிறாங்க. பொன்னியோட அப்பாவுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போயிருது. அதனால் தன்னுடைய ஃப்ரெண்டோட பையனான சபரிக்கு பொன்னியை திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனால் இந்த திடீர் திருமணமானது சபரியோட அம்மாவுக்கு பிடிக்கல. இதனால் பொன்னியை தன் வீட்டு வேலைக்காரியாகவே நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் பொன்னியை சபரி புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் சில சூழ்நிலையினால் பொன்னி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ தன்னுடைய சுய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக பொன்னியும் உங்கள் அப்பாவும் ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொன்னி மீது இருக்கும் காதலால் சபரி பொன்னியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேண்டு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சபதம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில் பொன்னி சீரியலானது விரைவில் முடியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. இதற்கு பதிலாக புதுசாக ஒரு சீரியல் வரப்போதாங்க. ஆமாங்க, மராத்தியோட ரீமேக் சீரியல் தான் இப்போ பொன்னி சீரியலுக்கு பதிலாக வரப்போகுது. பொன்னி சீரியலானது இந்த மாதத்தோட முடிஞ்சிடும் அப்படின்னும் இந்த சீரியலுக்கு பதிலாக தென்றலே மேலே பேச அப்படிங்கிற சீரியலானது டெலிகாஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது பொன்னி சீரியல் டெலிகாஸ்ட் ஆனால் அதே மதியம் 2:30 மணிக்கு தான் தென்றலே மேலே பேச சீரியலானது டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. திடீரென பொன்னி சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற தகவல் வெளியானது இந்த சீரியலை விரும்பி பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் பொன்னி சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியல் முடிகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.